එහෙනම් මං යන්නද? එහෙනම් அப்படி என்றால், එහෙනම් அப்படி என்றா, මං යන්නද நான் போகவா? அப்படி என்றா நான் போகவா? එහෙනම් මං යන්නද? அப்படி என்றா நான் போகவா? එහෙනම් මං යන්නද? පරිස්සමෙන් ගිහින් එන්න. පරිස්සමෙන් ගිහින් එන්න. කවනමාහ පොයිට්ටු වාංග. පරිස්සමින් කවනමාහ ගිහින් එන්න පොයිට්ටු වාංග. පරිස්සමෙන් ගිහින් එන්න කවනමාහ පොයිට්ටු වාංග. හැබැයි කතා කරද්දී ඔයාලට කියන්න පුළුවන් කවනමාහ කියලා කියන්නේ නැතුව අර හ අකුර කපලා කවනමා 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 පොයිට්ටු වාංග කවනමා පොයිට්ටු වාංග අන්න ඒ විදිහට ඔයාලට කියන්න පුළුවන්. කවනමා පොයිට්ටු වාංග. පරිස්සමින් ගිහින් එන්න. ඊළඟ එක அடுத்தது හෙට එන්න පුළුවන්ද? හෙට එන්න පුළුවන්ද? நாளைக்கு வர இயலுமா? හෙට நாளைக்கு, හෙට நாளைக்கு එන්න පුළුවන්ද? වර ඒලුමා? එහෙම නැත්නම් වර முடியுமா කියලා තමයි ලියන්න ඕන. අපි සාමාන්‍යයෙන් කතා කරද්දී අපි කතා කරන්නේ වර ඒලුමා එන්න පුළුවන්ද? වර ඒලුමා කන්න පුළුවන්ද? සාප්පිඩ ඒලුමා යන්න පුළුවන්ද? පෝහ ඒලුමා බොන්න පුළුවන්ද? කුඩික ඒලුමා මේ විදිහට. එතකොට හෙට එන්න පුළුවන්ද? நாளைக்கு வர முடியுமா? හෙට එන්න පුළුවන්ද? நாளைக்கு வர முடியுமா? ඒලුමා කියලා පුළුවන්. එයා ඇවිල්ලාද? එයා ඇවිල්ලාද? அவர் வந்துட்டாரா? එයා ඇවිල්ලාද? அவர் வந்துட்டாரா? ඇවිල්ලාද? வந்துட்டாரா? තාම ඇවිල්ලා නෑ. තාම ඇවිල්ලා නෑ. இன்னும் வரல. තාම ඇවිල්ලා නෑ. இன்னும் வரல. இன்னும் வந்து இல்ல කියලා කෙලින්ම පරිවර්තන කරලා කියන්න එපා. ඒකට කියන්න ඕනේ இன்னும் வரல. තාම ඇවිල්ලා නෑ. இன்னும் வரல. அதே மாதிரி තාම ආවේ නෑ என்று சொன்னாலும் இன்னும் வரல. තාම ආවේ නෑ இன்னும் வரல. තාම ඇවිල්ලා නෑ இன்னும் வரல. දෙකම එකයි. ரெண்டுமே ஒன்றுதான். මම තමයි කිව්වේ. මම තමයි කිව්වේ. நான் தான் சொன்னேன். මම තමයි நான் தான் කිව්වේ சொன்னேன். இந்த තමයි இடையில வந்தா கடைசியில முடிகிற சத்தம் ஏ சத்தமா முடிக்க வேணும். நான் சொன்னேன் என்று சும்மா சொல்லும்போது தனியே சொல்லும்போது මම කිව්වා நான் சொன்னேன். ஆனா நான் தான் சொன்னேன் என்று තමයි இடையில போட்டா கடைசியில முடிகிற சத்தம் அல்லது சொல் வினை சொல்லா இருக்கும்னு சொன்னா ஏ சத்தமா மாத்தணும். මම තමයි කිව්වේ நான் தான் சொன்னேன். මම තමයි ගියේ நான் தான் போனேன். මම තමයි කෑවේ நான் தான் சாப்பிட்டேன். இந்த மாதிரி அது மாறி மாறி வரும். ஏ சத்தத்திலான் வரும். அடுத்தது ඊළඟ එක කවුරුත් ආවේ නැද්ද? කවුරුත් ආවේ නැද්ද? யாரும் வர இல்லையா?
யாரும் வரலையா? කවුරුත් ආවේ නැද්ද? யாரும் வரலையா? யாரும் வரலையா? කවුරුත් யாரும் ආවේ නැද්ද? வர இல்லையா? අපි ඇවිල්ලා තියෙනවා. අපි ඇවිල්ලා තියෙනවා. நாங்கள் வந்து இருக்கிறோம். අපි நாங்கள் ඇවිල්ලා තියෙනවා வந்து இருக்கிறோம். இது பாஸ்ட் டென்ஸில் சொல்லும்போது பாஸ்ட் டென்ஸில் ஒரு விஷயம் நடந்திருக்கும், அதை நாங்கள் இப்போ சொல்லுவோம், நாங்கள் இதுக்கு முதல் வந்திருக்கிறோம். அந்த மாதிரி சுச்சுவேஷனில் අපි ඇවිල්ලා තියෙනවා நாங்கள் வந்திருக்கிறோம். இப்போ நாங்கள் இந்த நிமிஷம் வந்திருக்கிறோம்டா අපි ඇවිල්ලා ඉන්නේ நாங்கள் வந்திருக்கோம். இப்போ நாங்கள் வந்திருக்கோம் டக்குண்டு வாங்க அப்படி சொல்லுவோமே. அந்த டைமில் சொல்கிறதா இருந்தால் අපි ඇවිල්ලා ඉන්නේ நாங்கள் வந்திருக்கிறோம், நீங்கள் டக்குண்டு வாங்க, வாழ டக்கால என்ன, இந்த மாதிரி சொல்லலாம். ஆனால் ஒரு விஷயத்தை பாஸ்ட் டென்ஸில் நடந்திருக்கும் இப்போ சொல்லுவோம்னு சொன்னால் අපි ඇවිල්ලා තියෙනවා நாங்கள் வந்து இருக்கிறோம் இந்த மாதிரி சொல்ல வேணும். මට ගොඩක් මහන්සි எனக்கு ரொம்ப களைப்பாக இருக்கு. මට ගොඩක් මහන්සි எனக்கு ரொம்ப களைப்பாக இருக்கு. මට எனக்கு ගොඩක් நிறைய එහෙම නැත්නම් ரொம்ப මහන්සි களைப்பாக இருக்குது.